மகாதேவ் சம்போ. நட்சத்திர வரிசையில் அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா கேட்டை நட்சத்திரம். இந்த கேட்டை அப்படிங்கிறது யார் யாருடைய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதனுடைய நட்சத்திரம். ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த மூன்றுமே புதனுடைய நட்சத்திரம். இது இதனுடைய வடமொழி பெயர் அப்படிங்கிறது Jyeshta அப்படின்னு அர்த்தம். Jyeshta அப்படிங்கிறது இதனுடைய வடமொழி பெயர். முக்கியமான ஒரு பிரச்சனை என்ன கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேட்டை நட்சத்திரத்தில் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க அப்படிங்கிறது இந்த நட்சத்திர கண்டாந்தம்னு சொல்லுவாங்க. பெரும்பாலுமான கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பாருங்கள், சங்கடங்களை அனுபவிக்காதவங்க யாருமே கிடையாது. கேட்டை நட்சத்திரத்துக்கு அப்படி ஒரு பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுலேயும் குறிப்பாக நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை சந்திச்சுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு நட்சத்திர கண்டாந்தம் இருக்கிறதுனால ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னா கோதானம் அப்படிங்கிறது தான். பசு வந்து ஒரு கோயிலில் வந்து தானமாக கொடுக்கறது, அதுவுமே கேட்டை நட்சத்திரம் நடக்கக்கூடிய அன்னைக்கு முடிஞ்சது அப்படின்னா முருகன். ஏன்னா கேட்டை நட்சத்திரம் இருக்கக்கூடியது விருச்சிக ராசியில், அந்த விருச்சிகத்துக்கு உண்டான தெய்வம் அப்படிங்கிறது முருகன் அப்படிங்கிறதுனால முருகன் கோவிலில் ஒரு பசுவை தானமாக வழங்குவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. பசுவை தானமாக கொடுக்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேயும் நீங்கள் வந்து பசுவுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு உண்டான ஒரு பாத்திரம் அதையும் சேர்த்து கொடுங்க. நீங்கள் யார்கிட்ட கொடுக்கமோ தப்பான ஆள்கிட்ட கொடுக்காதங்க. சில விஷயங்கள் வாங்கிட்டு போய் அவங்க விற்றுடுறாங்க. அந்த மாதிரியான ஆட்களை பார்த்து நல்ல ஒரு நாள் பார்த்து, அதுலேயும் குறிப்பாக கேட்டை நட்சத்திரம் நடக்கக்கூடிய நாளாக இருந்ததுன்னா சூப்பர், நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. கேட்டை நட்சத்திரம் நாலாம் பாதம்ங்கிறதுக்கு நான் குறிப்பாக சொன்னது. ஆனால் பொதுவாகவே கேட்டை நட்சத்திரக்காரங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சங்கடம் ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்கள் தாராளமாக கோதானம் செய்யலாம். சார் என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை சார், இருபதாயிரம் முப்பதாயிரத்துக்கு மேலே தாராளமாக ஆயிரும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த பசு வடிவத்தில் இருக்கக்கூடிய சின்ன அளவில் இருக்கக்கூடிய வெள்ளி வெள்ளியில் மேபி ஒரு ரெண்டாயிரமோ நாலாயிரமோ கூட ஆகலாம். அந்த மாதிரியான பசுவும் கன்றுமாக இருக்கக்கூடிய ஒரு பிம்பத்தை, வெள்ளியினால் செய்யப்பட்ட ஒரு உருவத்தை வாங்கி கூட உங்கள் உங்களால் முடிஞ்சது அப்படின்னா முருகன் கோவிலில் காணிக்கையாக செலுத்திவிட்டு வரலாம். நிச்சயமாக ஒரு நல்ல தீர்வு இருக்கும். மகாதேவ் சம்போ.